பாபு பரமேஸ்வரன் சார், திமுக 2021 ஆட்சி பொறுப்பேற்ற உடனே சில மாதங்கள்ல பத்திரிகையாளர் சந்திப்பில் இதெல்லாம் இன்னும் நடக்கவே இல்லை, இதெல்லாம் இவ்வளவு குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொல்லக்கூடிய பதில் ஒன்னே ஒன்று தான். ஒவ்வொரு அமைச்சராக இருக்கட்டும் முதலமைச்சராக இருக்கட்டும் எல்லாரும் சொல்லக்கூடியது ஒரு பதில் தான். கடந்த காலங்களில் சில தவறு நடந்திருக்கு, அதை சரி செய்யறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் காலம் வேணும் இல்லையா, அடுத்த தேர்தலே வரப்போகுது. ஆனால் இப்போ வரைக்கும் அதே பதில் போல தான் திமுக அரசுடைய செயல்பாடு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாங்கள் மாற்றி பேச மாட்டாங்க திமுக ஆட்சியாளர்கள். ஏன்னா ஒரே பதிலை கொடுத்தா தான் மக்கள் திருப்தியாக இருப்பாங்க.
ம்
அதாவது பிள்ளையார் கதை தான், இன்று போய் நாளை வாங்குற மாதிரி தான் எப்பவுமே. ஏன்னா இதையே தான் வந்து அடுத்த தேர்தலையும் அவங்க சொல்லுவாங்க, 520 வாக்குறுதிகள் கொடுத்தா எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இரண்டு தலைப்புமே பார்த்தீங்கன்னா மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு தலைப்பு விஷயங்கள் இது.
தலைப்பு. ம்
ஏன்னு சொன்னால் இப்போது வெயில் கிட்டத்தட்ட 100 டிகிரியை தாண்டி தமிழகம் முழுவதும் இல்லை, அது ஒரு வெப்ப நிலைமை வந்து மாறிக்கிட்டே போகுது, இயற்கை சூழல் ரொம்ப மாறிடுச்சு.
ம் ம்
அப்போ இந்த நிலைமையில இவங்க 2021 ஆட்சி எடுத்து நவம்பரில் விடப்பட்ட டெண்டர் வந்து இன்னும் முழுமையடையாமல் ஒரு நிலைமையில இருக்குது. அந்த 10 டெண்டர் விட்டதுலேயே 7 டெண்டரில் முறைகேடுகள். இப்போ அறப்போர் இயக்கம் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்படியே ஒரே பேப்பர் பிட்டடிச்ச மாதிரி 13,72,930 ரூபாய்க்கே வர்றதுக்கு வந்து சாத்தியமே கிடையாது.
இல்லை. ம்
26 பேரில் 16 பேரும் ஒரே இதை போட்டிருக்கிறாங்க.
ம்
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 26,300 அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியிருக்கிறதா வந்திருக்குது, அந்த 500 கிலோவாட் உள்ளது. அப்போது இது வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி நம்ம முன்னாடி 2Gக்கு செஞ்ச மாதிரி தான் இதுவும் செஞ்சுருக்காங்க. இது லோக்கலில், அது நேஷ்னல் லெவலில் பண்ணது, இது இதில் பண்ணியிருக்கிற மாதிரி தான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்புறம் இவ்வளவு குறைபாடுகள் இருக்குது, இதில் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு காலங்காலமாக சொல்லிட்டு வரும்போது அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்கங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு தெரியாது.
தெரியல. ம்
அப்போ ஒரு குறை இருக்குன்னு சொன்னால் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு அமைச்சர் என்ன பண்ணியிருக்கிறாரு, துறை அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கிறதுக்கு கேள்வி வந்து மக்களிடத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கேள்விக்கு பதில் கொடுக்க எந்த அமைச்சரோ முதலமைச்சரோ ஆளும் அரசு அதிகாரிகளோ தயாராக இல்லை. அவர்களுக்கு வந்து ஒரு விளம்பர மாடல் அரசை நடத்தி கொண்டு தொடர்ந்து 5 ஆண்டுகள் முடிந்தவுடன் 6வது ஆண்டிலே வந்து நாங்கள் இதெல்லாம் சாதனையாக செய்தோம் என்றால் இது மக்களுக்கு ஏற்பட்ட சோதனை தான். அதே மாதிரி நீங்கள் இப்போ மருத்துவம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உயிர்காக்கும் முக்கியமான விஷயம் அது. அதில் மருத்துவர்களுடைய அர்ப்பணிப்பு இவ்வளவு தூரம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு கூட கொஞ்சமாவது மக்களுக்கு மருத்துவ வசதி கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இது அரசுனால கிடைக்கிறது இல்லை, மருத்துவர்களுடைய தன்னலமற்ற அந்த தொண்டுனால தான் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம மருத்துவ ஐயா சொன்ன மாதிரி 30 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 8 பேர் தான் இருக்காங்கன்னா எப்படிங்க ஒர்க் லோடு பார்க்க முடியும்? ஒரு மனிதன் 8 மணி நேரம் தூங்கியே ஆக வேண்டும். ஆனால் இவர்கள் சொல்வதெல்லாம் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் நீ வேலை பாரு, கொரோனா டயத்தில் எப்படி 3 ஷிஃப்ட் 4 ஷிஃப்ட் போட்டு மருத்துவர்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்பட்ட நிலைமையாகி போச்சு. இப்போ ஆக்சிஜன் இல்லை, கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லி என்எம்சி சொல்லியிருக்குன்னு சொன்னால் அப்போ கட்டமைப்பை சரி பண்ண வேண்டியதானங்க.
ம்
ஒவ்வொரு 4 வருஷத்தில் எல்லா காலேஜ்லையும் பண்ணியிருக்க முடியாதா? 10 காலேஜ் வந்து அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்தாங்க. இவங்க ஒரு கட்டமைப்புக்கும் கொண்டு வரலைன்னா கட்டி பர்மிஷன் வாங்கி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அதை நடத்துறது கூட துப்பு இல்லைன்னா அப்புறம் இவங்க என்ன ஆட்சி பண்றாங்க? இவங்க கேட்டால் பெருமையாக மாறு நடத்திக்கிறாங்க. திரும்பி டெய்லி ரோட் ஷோ நடத்துறாங்க. இந்த ரோட் ஷோவுமே மத்திய அரசை பார்த்து காப்பி பண்ணி நடத்துறாங்க தான் நினைக்கிறேன். முதலமைச்சர் எதை பற்றியும் கவலைப்படுறது கிடையாது. டைரக்டர் சொல்ற மாதிரி ஆக்ட் பண்றாரு. இந்த இப்போ 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேகர் பாபு கைத்தட்டல் போட்டு குத்தாட்டம் போடுற மாதிரி டான்ஸ் போட வச்சிருக்காங்க. இதுதான் மக்களுக்கான ஆட்சியா? அப்போ மக்கள் வெறுத்து போய் திரும்பி எங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் ஆட்சி பண்ணுவோம், நாங்கள் தான் 200க்கு 200 வருவோங்கிறாரு. இதெல்லாம் நடக்கிற விஷயமா? இது மக்கள் வெறுத்து போயிருக்கிறாங்க. இதுல வந்து மக்களுடைய எதிர்ப்பு வந்து 2026 வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷன்ல இவங்க ஒரு இடத்துல கூட வரமாட்டாங்க. அன்னைக்கு வாய் தவறி சொன்னாரே என்னமோ தெரியல, அமைச்சர் சேகர் பாபு சொன்னார் 234க்கு 34 நாங்கள் வருவோம்னு. அது நிச்சயமா உண்மையாகும். பாருங்க, நிச்சயமாக இவர்கள் அடியோடு திமுக என்ற ஆட்சியே இல்லாத மாதிரியா இந்த 2026 தேர்தல் வரப்போது. இது வந்து மக்களுக்கு உடனடியாக நிவர்த்தி பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இது. அது மின்சாரத்துறையாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், எதில் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடன் எதுக்காக வாங்கினாங்க? அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை இல்லை. அப்போ அந்த திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் எங்கே போச்சு? எல்லாம் இவங்க ஒதுக்கிட்டாங்க. கொண்டு போய் சினிமாவில் கொண்டு போய் கொட்டுறாங்க. பிளாக் மணியாக வருது, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ ஏதாவது ஒன்று மக்கள் திட்டம் இவங்க நிறைவேற்றிருக்காங்களா? இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. இதோடைய கோபம், மக்களுடைய கோபம் நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் இவருடைய வாக்கு வங்கியை நிச்சயமாக பாதித்து இந்த திமுக என்ற திராவிட முன்னேற்ற கழகமே இல்லாமல் போயிருங்கிறத என்னை போன்றவருடைய கருத்து.
ஆனால் பாபு பரமேஸ்வரன் சொல்லக்கூடியதெல்லாம் குற்றச்சாட்டாக இருக்கு. ஆனால் சிஎம் அப்படி சொல்லலையே. வெளியில் கிட்டத்தட்ட 100% வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றக்கூடிய தருவாயில் இருக்கிறோம், மக்களுக்கான ஆட்சி அது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரே.
ஆமா, அவருடைய மக்களுக்கான ஆட்சி அது, அவர் சொந்தக்காரர்களுக்கான ஆட்சி, அவருடைய அமைச்சர்களுக்கான ஆட்சி அப்படி அவர் சொல்லியிருக்காரு. என் மக்கள் அப்படின்னு சொன்னா ஆமா, அவருடைய மக்கள் தான். ஏன்னா அவங்களுடைய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லா ஸ்டேட்லேயும் அவங்களுக்கு பிசினஸ் இருக்குது, ஃபாரின்ல இருக்குது. இப்போ நீங்க அவருடைய மாப்பிள்ளையோடைய ஜி ஸ்கொயர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது இந்தியா ஃபுல்லாக வந்து உலகம் ஃபுல்லாக வந்துகிட்டு இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என் மக்கள் நல்லா தான் இருக்கிறாங்க. என் நாட்டு மக்கள் கெட்டு போனால் எனக்கு 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் போய் அவங்கள்ட்ட போய் பாட்டு பாடி ஏதாவது விடிய அரசி விடியல் அரசின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி ஏமாற்றி நாங்கள் வாக்கு வாங்கிட்டு நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்துடுவோங்கள. ஒரு அதாவது ஒரு தரங்கட்ட ஆட்சியாக தான் இது போய்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இது வந்து முதல்வருக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது இல்லை, அவருக்கு தெரியப்படுத்துறதும் கிடையாது. ஏன்னா அவர் தெரிஞ்சுக்கிறதும் விரும்புறது இல்லை.
ம்
இப்போ துணை முதலமைச்சர் வந்து எந்த விழாலையும் கலந்துக்கல. தொடர்ந்து 2 மாசமாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து ஊட்டியில் போய் உட்காந்துருக்கிறாரு. என்ன வேலை? அவர் அங்கேயும் போய் அரசு பண்ணி தான் பார்க்குறான்னு சொல்லி அதுக்கு ஜால்ரா வேற வாசிக்கிறாங்க. அப்போ மக்களுடைய கஷ்டங்கள் எப்படிங்க தெரியும்? அப்போ இவங்க இப்போ ஒன்றும் இல்லை, அதை மதுரைக்கு போயிருக்காரு. மதுரையில் அந்த காவா ஓடிட்டு இருக்கிற இடத்த வந்து கொடியை வச்சு துணியை வச்சு மறைச்சிருக்கிறாங்க.
மறைச்சாங்க. ம்
அப்போ அந்த துணியை மறைச்ச காசு இருந்தால் அந்த காவாயை தூர்வாரி இருக்கலாமா இல்லையா? அப்போ மூர்த்தி அமைச்சர் வந்து அவ்வளோ பெரிய ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி தான் சொல்றாங்க. பத்திரப்பதிவு துறையில் அடுத்த இடி ரைடு வரணும், வந்தால் தான் தெரியும். ஏன்னா அவர் கல்யாணம் நடக்கும் போதே அவ்வளோ பெரிய சர்ச்சையாச்சு. அப்போ இதெல்லாம் மக்கள் காத்திரக்கூடாது, கேட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டணை வச்சு மறைச்சு முதல்வரை கொண்டு போறாங்கன்னா அவ்வளவு தூரம் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ம்
அப்போ முதல்வருடைய பார்வைக்கு இதெல்லாம் போகுதா இல்லையா?
ம்
மீடியாக்களை பார்க்கறாரா இல்லையா? அப்போ தன்னுடைய ஆட்சியில் தனக்கு எந்த விதமான செயல்பாடுகள் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு நீங்க ஆட்சி பண்றீங்க? முடியலன்னா விட்டுட்டு போங்க, மற்றவங்க நல்லவங்க வந்து பண்ணிட்டு போறாங்க. அரசு அதிகாரிகளும் கையை கட்டி வாயை பொத்தி தான் இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருப்பது விரைவில் ஆட்சி மாற்றம் வரும் என்பதுதான்.
ம்
இது 2026 நடந்தே தீரும்.
இப்போ இளந்தமிழன் ஆர்வலன் சார் சொல்லும்போது கூட வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அது இப்போ வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. ஆனால் இன்னமும் இப்போ நமக்கே இப்போ இத்தனை விஷயங்கள் தெரியும் போது சாமானிய மக்கள் அவங்க தினம் தினம் அதை ஃபேஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எவ்வளவு தெரியும்? இதெல்லாம் நீங்கள் செய்கிறேன்னு சொன்னீங்களே, செய்யலையே. வங்கிக்கு போகும்போது தெரியும், மார்க்கெட்டுக்கு போகும்போது விலைவாசி உயர்ந்துக்கிறதுன்னு தெரியும், கேஸ் சிலிண்டர் வாங்கும்போது நீங்கள் மானியம் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்களே, பெட்ரோல் போடும்போது பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்களே, இப்படி ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது மக்கள் அனுபவிப்பாங்க இல்லையா? ஆனால் இன்னையாளுக்கும் சிஎம் எங்கே போனாலும் எல்லாம் நிறைவேற்ற பாருங்க, எங்கள் மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு பேசுறாரு. எந்த தைரியத்தில் சார் சொல்றாரு?
அது வந்து சிஎம் போகும்போது கூட்டம் இருக்கிறது சில இடங்கள்ல இவங்க ஏற்பாடு பண்ணி வச்ச கூட்டம் தான் இருக்குது.
சுருக்கமா. ம் ம்
ரெண்டு சைடும் காலியாக இருக்குது. நீங்கள் மற்ற வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் காலியாக இருக்கும்போது இப்போ சிஎம் வந்து இங்கேருந்தே கையாட்டி அது ஒரு ஃபோட்டோ ஷூட்டு தானே, ஆக்ஷன் ரெடி ஸ்டார்ட்னு சொல்கிற மாதிரி இந்த இடத்துல வந்தோன்னா மக்கள் இருக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணீங்க.
ம்
மக்களுக்கு இவங்களுக்கு தான் இடைவெளி நிறைய ஆகிப்போச்சு. மக்கள் இவங்கள்ட்ட பேசவே தயாராக இல்லை.
ம் ம்
ஏன்னு சொன்னால் இப்போ ஏற்கனவே நமக்கு அனுபவம் தான். நம்ம பொன்முடி அமைச்சர் போகும்போது சேற்றை வாரி இறைச்சாங்க இல்லையா? அப்போ அமைச்சருடைய தொகுதியில் என்ன நடந்திருக்குது?
ஆ ம் ம்
எதுவுமே நடக்கலை. எந்தெந்த அமைச்சர்கள் தொகுதியிலுமே எதுவுமே நடக்கவே இல்லை.
ம்
அப்படிங்கும்போது மக்களுடைய எதிர்ப்புங்கிறது மிக கடுமையாக இருக்கிறது.
ம்
அதில் வந்து மாற்றமே கிடையாது. இவங்க என்னதான் மூடி மறைச்சாலும் இந்த இவர்கள் நடத்திய இந்த அராஜக ஆட்சி என்பது விரைவாக, அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கணுமேனு மக்கள் வந்து தேங்காய் எறியல பிள்ளையாருக்கு, அவ்வளவுதான் நடந்துகிட்டு இருக்குது.
ம் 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 ம்
நிச்சயமாக இதில் வந்து 1% எந்த துறையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு துறையில் இவங்க சிறப்பாக செஞ்சுருக்காங்கன்னா அவங்களே சொல்லிக்கிறது தான் சிறப்பாக நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து அவங்களே அவங்கள சொல்லிக்கிறதா.
ம்
மக்கள் எங்கே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, மக்கள் எந்த இடத்துல இது பண்ணியிருக்காங்க.
ம்
இதை பாருங்கள், 500 சீட்டு அனாவசியமாக போயிருச்சு. என்எம்சியில் வந்து அவங்களுடைய அந்த இதுபடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய, நம்மளுடைய குழந்தைகள் படிக்க வேண்டிய, அதாவது தகுதி வாய்ந்த மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தட்டி பறிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
காரணம் என்ன? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, ப்ரொஃபஸர்ஸ் இல்லாமல் எப்படி சார் காலேஜில் நீங்கள் போய் படுத்த முடியும்? அதுவும் இது வந்து சாதாரண படிப்பு கிடையாது. மருத்துவ படிப்பு என்பது உயிர்காக்கும் ஒரு விஷயம். அதாவது கடவுளுக்கு அடுத்து நம்ம கும்பிடக்கூடியது மருத்துவர்களை தான் கையெடுத்து. ஏன்னா எப்படியாவது ஐயா உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்லக்கூடிய.
ம் ம்
அப்போ அந்த இடத்துல பேராசிரியர்கள் நியமனம் இல்லாமல் எப்படி ஒரு கல்லூரியை நடத்த முடியும்?
ம்
அப்போ பேராசிரியர்கள் நியமிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ இருக்கிற பேராசிரியர்கள் லீவில் போயிட்டாங்கன்னா பாவம் அவர் ஒர்க் லோட் எவ்வளோ தான் பார்ப்பார். ஒரு ஒரு 40 பேரை வச்சு பண்ணலாம். பட் அதே மாதிரி கண்டினியூஸாக பண்ணுறதுக்கு வந்து பேராசிரியர்களும் மனிதர்கள் தானே, அவர்களுக்கும் ஆசாபாசம் இருக்குது, அந்த அதே உடல்நிலையும் அவர்களுக்கும் இருக்குது.
ம்
அப்போ அவர் போய் படுத்திட்டு அவருக்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. அந்த நிலைமையில தான் அரசு இன்றைக்கி இயங்கிட்டு இருக்குது.
ம்
அது போக சுகாதார நிலையத்திலிருந்து பெரிய ஆஸ்பத்திரி வரைக்கும் எது எடுத்தீங்கன்னாலுமே அங்கே வந்து பணியாளர்கள் குறைவு. இது வந்து இந்த துறை மட்டுமில்லை, எந்த துறையை தமிழ்நாட்டில் நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்கள், ஆர்டிஐயில் போட்டு பாருங்கள், எங்கேயாவது இவங்க வந்ததுக்கப்புறம் வேகன்சி நடந்திருக்குதா?
சரி.
வேகன்சி ரெக்ரூட்மெண்ட்டே கிடையாது.
ம் ம் ம்
அப்புறம் ரெக்ரூட்மெண்ட் வந்தால் இவங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் ரேஷன் கடையில் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா பணம் வாங்கிட்டு பண்ணியிருப்பாங்க, அது தொகுதி வாரியாக பகுதி வாரியாக பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
ஸோ அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது தவிர டோட்டலாக ஓவரால் தமிழ்நாட்டில் அரசு பணியிடங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுது, அகால மரணம் மூலமாக நடக்குது, ப்ரமோஷனில் போகிறவங்க இருக்கு. அப்போ அந்த இடத்த யார் ஃபில்லப் பண்ணுவா? ஃபில்லப் பண்ணாதானே மக்களுக்கு கிடைக்கும். கிராமத்திலேருந்து ஒருத்தர் நகரத்துக்கு வரணும்னா கிராமத்திலேயே அந்த ஃபெசிலிட்டி கிடைக்கணும்.
சரி.
வீடுதோறும் மருத்துவம்னாங்க, வீட்டிலேயே வந்து எல்லாம் கொடுக்குறேன்னாங்க. இங்கே இருக்கிறதுக்கு போனாலே ஆள் இல்லை. ஆஸ்பத்திரியில் ஒரு நர்ஸும் ஒரு டாக்டரும் எவ்வளோ பேரை பேஷண்ட்டை பார்க்க முடியும்? அவங்களுக்கு பேஷண்ட்ஸ் போயிடும். அதனால இந்த ஆட்சி என்பது மக்களுக்கான ஆட்சி கிடையாது. நிச்சயமாக மக்கள் இதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை இவர்கள் மறைத்து ஆட்சி செய்கிறார்கள்.
ஓகே.